Aadhi Sivan ஆன்மீக சேனல் அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாளை மஹாளய அமாவாசை, அந்த நாளின் சிறப்புகள் பற்றியும், எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும், காக்கைக்கு எந்த நேரத்தில் உணவிடணும், படையல் எப்போ போடணும், பித்ருக்கடன் தீர்க்கும் மஹாளய அமாவாசை தர்ப்பண ரகசியங்கள் பற்றியும், சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன பொருள்ல தானம் கொடுத்தா என்ன பலன் கிடைக்கும், மஹாளய அமாவாசைக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஹாளய அமாவாசையின் சிறப்புகள் என்னென்னா, புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை மஹாளய அமாவாசைன்னு போற்றப்படுது. ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமை நாள் தொடங்கி அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் மகாலயபட்சம் என்று சொல்லப்படுது. மகாலயபட்ச காலத்தின் நிறைவா வருவதே மஹாளய அமாவாசையாகும். இந்த மகாலயபட்ச பதினைந்து நாட்கள்ல முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து தங்கள் குடும்பத்தாருக்கான பூமிக்கு வருவதா ஐதீகம். முன்னோர்கள் மகிழ்ச்சியா இருந்தாதான் பூமியில உள்ள அவர்களின் குடும்பத்தினரும் மகிழ்ச்சியா இருப்பாங்கன்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது. ஒவ்வொரு வருஷமும் முன்னோர்கள் இருந்த திதி நாள கணக்குல கொண்டே திதி கொடுக்கப்படுது. அது தவிர ஆடி அமாவாசை மற்றும் தை அமாவாசை நாட்கள்ல தர்ப்பணம் செய்யறாங்க. இவ்வாறு முன்னோர் திதி நாள்ல ஆடி அமாவாசை, தை அமாவாசை ஆகிய நாட்கள்ல தர்ப்பணம் செய்ய தவறியவங்க மஹாளய அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்யலாம். முன்னோர்கள் இறந்த திதி தெரியாதவங்க கூட மகாலயபட்சத்துல அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். பொதுவா அமாவாசை நாட்கள்ல மூன்று தலைமுறை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வாங்க. ஆனா மஹாளய அமாவாசை அன்று தாய் வழி, தந்தை வழி உறவினர்களுக்கு மட்டும் இல்லாம ஆசிரியர்கள், உறவினர்கள், நண்பர்கள், பங்காளிகள் என்று அனைவருக்குமே தர்ப்பணம் கொடுக்கலாம். இதுவே இந்த மகாலய அமாவாசையின் தனி சிறப்பு. மகாலயபட்ச காலத்துல முன்னோர்கள் அவர்களின் சந்ததியினர் செலுத்தும் தர்ப்பணத்திற்காக காத்திருப்பாங்கன்னு கருதப்படுது. அதனால அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில அன்றைய தினம் அவங்களுக்கு பிடித்த உணவை படைக்கிறாங்க. பித்ருக்கள் வழிபாட்டுல கருப்பு எள்ளும் தர்பை புல்லும் முக்கிய பங்கு வகிக்குது. தர்ப்பணத்தின் போது முன்னோர்களுக்கு கொடுக்கும் எள்ளும் தண்ணீரும் தான் அவங்களுக்கு உணவா கருதப்படுது. மஹாளய அமாவாசை அன்று பித்ருக்கள் வழிபாட்டுடன் குலதெய்வ வழிபாடு செய்யறது சிறந்ததா அமையும். இவ்வாறு வழிபடுறதால அதுவரை குலதெய்வத்தை வழிபடாத பாவமும் தோஷமும் நீங்கும்னு சொல்லப்படுது. வாழ்க்கை பிரகாசமா அமையுங்கிறது நம்பிக்கை. அதுபோல அன்றைய தினம் காகத்துக்கு உணவு படைத்து வழிபடலாம். காகத்துக்கு படைக்கும் உணவு முன்னோர்களுக்கு படைக்கப்படுறதா நம்பப்படுது. மஹாளய அமாவாசை தினத்தன்று முன்னோர்களுக்கு பூமிக்கு வரும்போது அரச மரத்துல தங்குறதா ஐதீகம் சொல்லப்படுது. எனவே மகாலய அமாவாசைக்கு அன்று அரச மரத்தடியில் ஒரு விளக்கை ஏத்தி வைத்து கூட வணங்கலாம். மற்ற அமாவாசைகள்லையோ அல்லது வருடத்துக்கு ஒரு முறை தவசம் கொடுக்கறதோ நம்முடைய முன்னோர்களை போய் சேருதா, அவர்களின் ஆத்மா அதை ஏத்துக்கிட்டு சாந்தி அடைதான்னு நமக்கு தெரியாது. இதன் காரணமா சில சமயங்கள்ல முன்னோர்களின் மனம் வருந்துவதால நமக்கு பித்ருதோஷம் போன்றவை ஏற்பட்டுடுது. அப்படி எந்த திதி நட்சத்திரத்துல இறந்தவங்க என தெரியாம நம்முடைய முன்னோர்களுக்கு மகாலய அமாவாசையில தர்ப்பணம் கொடுத்தா அவங்க அனைவருமே சேர்ந்து வந்து அதை ஏத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் மகாலயபட்சத்துல பதினைந்து நாட்களும் தர்ப்பணம் கொடுக்கறது சிறந்ததுன்னு வலியுறுத்தப்படுது. மஹாளய அமாவாசை வழிபாடு முறை என்னன்னா, மஹாளய அமாவாசை அன்று அதிகாலையில எழுந்து நீர்நிலைகளின் கரைகள்ல தர்ப்பணம் செய்யறது சிறப்பு. முடியாதவங்க வீட்லயே எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை நினைச்சு வழிபடலாம். பகல் வேளையில முன்னோர்களுக்கு இலை போட்டு படையலிட்டு வழிபடணும். பிறகு அந்த படையல்ல இருந்து சிறிது உணவை எடுத்து சென்று கிழக்கு நோக்கி இருக்கும்படி பார்த்து காகத்துக்கு வைக்கணும். காகங்களின் வடிவத்திலேயே முன்னோர்கள் வருவாங்கன்னு சொல்லப்படுறதால முன்னோர்களை நினைச்சு காகங்களுக்கு உணவு வைக்கணும். காகங்கள் சாப்பிட்ட பிறகு வீட்டில் உள்ள பெரியவங்க முதல்ல உணவை சாப்பிடணும். அப்படி பெரியவங்க யாரும் இல்லை அப்படின்னா யார் அமாவாசை விரதம் இருக்காங்களோ அவங்க முதல்ல சாப்பிடலாம். மஹாளய அமாவாசை நாள்ல என்னென்ன காய்கறிலாம் சமைக்கக்கூடாது அப்படின்னா, அன்னைக்கு முன்னோர்களுக்கு படையலிடுவதற்காக சமைக்கும்போது சில காய்கறிகளை கண்டிப்பாக சமைக்கக்கூடாது. அதே சமயம் சில காய்கறிகளை சமையல் செய்து முன்னோர்களுக்கு படைத்து வழிபடுறதால நம்முடைய பல ஜென்ம பாவங்களும் நீங்கும்னு சொல்லப்படுது. அவரைக்காய், புடலங்காய், கொத்தவரங்காய், பூசணிக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, பிரண்டை, மாங்காய், இஞ்சி, நெல்லிக்காய், பாசிப்பருப்பு, பாயாசம், அப்பளம், உளுந்தவடை, கோதுமை, வெல்லம் சேர்த்து சமைக்கிறதுன்னு நல்ல பலன்கள் தரும். மறந்தும் கூட இந்த காய்கறிகளெல்லாம் சமைச்சிடாதீங்க. அதே சமயம் மஹாளய அமாவாசை அன்று மறந்தும் கூட இந்த காய்கறிகளை சமைக்கவோ முன்னோர்களுக்கு படையல்ல இட்டு வழிபடவோ கூடாதுங்க. இது முன்னோர்களை மட்டும் இல்லாம மகாலட்சுமியையும் கோபப்படுத்திரும் அப்படின்னு சொல்லப்படுது. முட்டைக்கோஸ், முள்ளங்கி, நூக்குள், கீரை, பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கேரட்டு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய், காலிஃப்ளவர், வெங்காயம், பூண்டு, அசைவ உணவுகள் அனைத்துமே தவிர்க்கணும். மஹாளய அமாவாசை அன்று முன்னோர்களின் ஆசிகளை பெறுவதற்காக மற்றவங்களுக்கு உணவு தானம் கொடுக்கறது சிறந்தது. இது முன்னோர்களின் ஆசிகளை பெறுறதுக்கு மிக சிறந்த எளிமையான வழியா சொல்லப்படுது. மேலும் நம் குடும்பத்துல வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை பித்ருக்கள்னு சொல்றோம். அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையாததால வர தோஷம் பித்ரு தோஷம்னு சொல்லப்படுது. சுய ஜாதகத்துல சூரியன் அல்லது சந்திரன் ராகு கேதுக்களோட எந்த இடத்துல சேர்ந்திருந்தாலுமே அது பித்ரு தோஷம்னு சொல்லப்படுது. ஜாதகத்துல ராகு கேது ஒன்று ஐந்து ஏழு ஒன்பது இடங்கள்ல இருந்தாலும் அது பித்ரு தோஷமாகும். ராகுவுடன் சூரியனும் சனியும் சிம்மத்துல சேர்ந்து இருந்தா மூன்று தலைமுறைக்கு பித்ரு தோஷம் இருக்கிறதா அர்த்தம். குடும்பத்துல பிரச்சனை உண்டாகும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியன் சனி சேர்க்கை இருந்தா அவங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பித்ருதோஷம் உள்ளவங்களுக்கு குடும்பத்துல குழந்தை பிரச்சனையா இருக்கும். கணவன் மனைவி சம்பந்தமான பிரச்சனைகளையும் கொடுக்கும். இந்த தோஷம் உள்ளவங்களுக்கு திருமணம் நடக்காது, இல்லைன்னா ரொம்பவும் தாமதமா நடக்கும். விவாகரத்து ஏற்படலாம் அல்லது தம்பதியரிடையே அந்யோன்யம் இருக்காது, இல்லைன்னா குழந்தை பாக்கியம் இருக்காது. ஒரு ஜாதகத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலம் குறைந்தவருக்கு சுகமாக வாழ துணை புரிவது தெய்வாம்சம் பொருந்திய முன்னோர்கள் தான். பெண்களும் திதி கொடுக்கலாம். குடும்பத்துல முன்னோர்கள் இறந்திருந்தா தானம் கொடுக்கலாம். பெண்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
மறக்காம இந்த மகாலய அமாவாசையில கோவில்களுக்கு போய் வழிபடுவதோடு பித்ருதோஷம் நீங்க திதி தர்ப்பணம் கொடுங்க. முக்கியமா தானம் செய்யுங்க. நம் தலைமுறைக்கும் தோஷங்களும் நீங்கி நன்மைகள் நடக்கும். மஹாளய அமாவாசை தினத்துல மகாலயபட்ச காலத்திலையும் தானம் செய்யறதாலையும் திதி கொடுக்கறதுனாலையும் பூர்வ புண்ணிய பலன்கள் அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. வயதானவங்களுக்கு போர்வை, வெயில் மழை பாதிக்காத அளவுக்கு குடை, காலுக்கு செருப்பு வாங்கி தானமா கொடுக்க பாவங்கள்லாம் நீங்கி நன்மைகள் நடக்கும். பசுவிற்கு தீவனம், பழம், அகத்திக்கீரை தரலாம். முக்கியமா காராம் பசுவுக்கு தானம் தர பித்ருதோஷம் தீரும்னு சொல்லப்படுது. வசிஷ்டர், தசரதர், நளமகாராஜன் ஆகியோர் மகாலயபட்ச காலத்துல தானம் செய்த பிறகுதான் மோட்சம் கிடைத்தது. பித்ரு சாபம் நீங்கும். பித்ருக்களின் சாபம் கடவுள் நமக்கு தரும் வரங்களையே தடுத்து நிறுத்தும் சக்தியுடையது. சிலர் ஏராளமான பரிகாரங்கள் தானங்கள் செய்தும் துன்பத்திலிருந்து விடுபட முடியாது. தொடர்ந்து கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. ஒருவரின் ஜாதகத்துல கிரக நிலைகள், யோக நிலைகள் இருந்தாலும் அந்த பலனை இவங்க அடைய முடியாம பித்ருக்களும் பித்ரு தேவதைகளும் தடை செய்வாங்க. அதனால மகாலயபட்ச காலத்திலும் வரும் மகாலய அமாவாசையிலும் தானம் செஞ்சு பித்ருக்கடன் நிறைவேற்றணும். தானம் கொடுத்து சாபம் நீங்க உங்க வம்சமே சுபிட்சம் பெறும். பித்ருக்கடன் தீர்க்கும் மஹாளய அமாவாசை தர்ப்பண ரகசியங்கள் என்னன்னா, மஹாளய அமாவாசை நாள்ல மக்கள் விரதமிருந்து கடற்கரை பகுதிகளில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது வழக்கம். மேலும் முக்கிய நீர்நிலைகள் அல்லது கடல் பகுதிகளில் தர்ப்பணம் கொடுக்கறது மூலமா அதிக பலன் கிடைக்கும்னு நம்பப்படுது. இந்த நிலையில இந்த ஆண்டு மஹாளய அமாவாசை நாளை இருபத்தி ஒன்னாம் தேதி வருது. சாதாரண அமாவாசை நாட்கள்ல மூன்று தலைமுறை முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்கப்படும். ஆனா மகாலயபட்ச அமாவாசை நாள்ல தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோருக்கு மட்டும் இல்லாம நம் ஆசிரியர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பங்காளிகள் மற்றும் ஏனைய அனைவருக்கும் தர்ப்பணம் கொடுக்கிறதே மகாலய அமாவாசையின் தனி பெரும் சிறப்பு. அதே போல மகாலய அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா ஏழு ஏழு ஜென்ம பாவங்களும் போகுங்கிறது ஐதீகம். அதனால மஹாளய அமாவாசை அன்று கண்டிப்பா முன்னோர்களுக்கு, இறந்தவங்களுக்கு ஆன்மா திருப்தி அடைய திதி கொடுக்கணும். மகாலயபட்ச பதினைந்து நாட்கள்ல உங்க வாழ்க்கையை மாத்தும் ரகசியம். இந்திய நேரப்படி இரவு நேரத்திலேயே சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறதால இந்த கிரகணத்தை இந்தியாவுல காண முடியாது. அதனால மஹாளய அமாவாசை விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கறவங்க செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி காலை சூரிய உதயத்துக்கு பிறகு காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையிலான நேரத்துல தர்ப்பணம் கொடுக்கலாம். அதே போல இரவு ஒன்பது முப்பது மணிக்கு முன்னதா விரதத்தை நிறைவு செஞ்சிடணும். மஹாளய அமாவாசை செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒரு மணி மூணு நிமிஷத்துக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை ஒன்று ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு மணி வரை அமாவாசை திதி இருக்கு. மஹாளய அமாவாசை நாள்ல என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா, அமாவாசை அன்று வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது. மஹாளய அமாவாசை அன்று போதைப் பொருட்கள், மது, புகைப்பழக்கம் கூடவே கூடாது. வீட்டில் அசைவம் செய்யவோ சாப்பிடவோ கூடாது. மீதமான உணவுகளை சாப்பிடக்கூடாது. நாம் சாப்பிடும் உணவுல பூண்டு, வெங்காயம் சேர்க்கக்கூடாது. நகம் மற்றும் முடியை வெட்டக்கூடாது. யாரிடமும் கோபப்படவோ அடிக்கடி தகாத வார்த்தைகளை பயன்படுத்தவோ கூடாது. நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் போது எல்லை கடனா வாங்கி தர்ப்பணம் செய்யக்கூடாது. தர்ப்பணம் கொடுக்கும்போது ராகு காலம், யமகண்டம் போன்றவையெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனா முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ராகு காலம் யமகண்டம் இருக்கக்கூடாது. முன்னோர்கள் வழிபாடு முடியும் வரை வீட்டு பூஜை அறையில விளக்கேற்றக்கூடாது. சுமங்கலி பெண்கள், பெண் பிள்ளைகள் பெற்றோருக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து பிண்டம் வைக்கக்கூடாது. என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னா, அமாவாசைக்கு முதல் நாளே வீட்டை சுத்தமாக கழுவிடணும். அமாவாசை அன்று அதிகாலை சீக்கிரமே எழுந்து சுத்தமான நீர்ல நீராடிய பின்னாடி தான் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். பின்னர் வீட்டில் விளக்கேற்றி முன்னோர்களுக்கு உணவு படைத்து வழிபாடு செஞ்ச பின்னாடி தான் காகத்துக்கு கிழக்கு பார்த்தவாறு சாதம் வச்சு பிறகு நீர் விளவி அதை காகம் எடுத்த பிறகுதான் நம்ம சாப்பிடணும். ஏன்னா காகமாக வந்து நம் முன்னோர்கள் நம்முடைய வழிபாட்டை ஏற்றுக்கிட்டு நம்ம ஆசீர்வதிப்பாங்கங்கிறது ஐதீகம். ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிந்த பொருளுதவி மற்றும் தானங்கள் செய்யணும். பசி என வரவங்களுக்கு முடிந்த வரையில சாப்பாடு கொடுக்கணும். மஹாளய அமாவாசை அன்று முறைப்படி பித்ருக்கடன் செய்யறது பித்ருதோஷம், சாபம் ஆகியவற்றை போக்கும்னு சொல்லப்படுது. அவ்வாறு செய்ய முடியாதவங்க அரிசி, வாழைக்காய், வஸ்திர தானம் அளித்து பசுக்கள், நாய்கள் மற்றும் காகங்களுக்கு உணவளிக்கணும். இதை செஞ்சால் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவாங்கன்னு சொல்லப்படுது. அதாவது ஏதேனும் இரு ஜீவராசிகளுக்கு கண்டிப்பா அன்னதானம் கொடுக்கணும். உங்ககிட்ட உங்களுடைய முன்னோர்கள் படம் இல்லை அப்படின்னா தெற்க பார்த்தவாறு ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏத்தி வழிபாடு செய்யணும். மஹாளய அமாவாசை அன்று மாலை ஆறு மணிக்கு மேல உங்க வீட்டின் அருகில உள்ள கோயிலுக்கு போய் முன்னோர்களை வேண்டி ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். மஹாளய அமாவாசை அன்று முன்னோர்கள் வழிபாட்டை முடித்த பின்னர் நீங்க போகக்கூடிய தூரத்துல குலதெய்வம் கோயில் இருந்தா அங்க போய் வழிபாடு செஞ்சா குலதெய்வத்தின் அருள் முழுமையா கிடைக்கும். அப்படி அருகில குலதெய்வம் கோயில் இல்லாதவங்க வீட்லயே குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யலாம். மஹாளய அமாவாசை ஒரு முறை தர்ப்பணம் செஞ்சா பல ஜென்ம பாவங்கள் தீர்க்கும் வழிபாடுன்னு சொல்லப்படுது. இதையெல்லாம் நாம் கடைபிடிக்கும் போது நமது முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து நம்மையும் நம் சந்ததியினரையும் ஆசீர்வதிப்பாங்க. இந்த மகாலயபட்ச காலத்துல செய்யப்படும் அனைத்து தான தர்மங்களும் பித்ருக்களின் ஆசையும் சேர்ந்தே கிடைக்குமா. இந்த பதினைந்து நாட்கள்லயுமே நம்ம முன்னோர்களை வழிபட்ட நம் நித்திய பூஜை புனஸ்காரங்களை செய்யணும். இந்த முன்னோர் வழிபாட்டை பதினைந்து நாட்களும் செய்ய முடியாதாலும் தங்கள் தந்தையின் திதி தினத்தன்றாவது மகாலய பட்சத்துல தர்ப்பணம் செய்யணும். சுபகாரிய தடை, வாரிசு இல்லாதது, தீராத நோய், திடீர் விபத்துகள், துர்மரணங்கள் இவை எல்லாவற்றிற்குமே பித்ரு தோஷமும் ஒரு முக்கிய காரணமா அமையுது. இந்த மகாலய புண்ணிய காலத்துல வீடு தேடி வரும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறது மூலமா தோஷங்கள்லாம் நீங்கி நன்மைகள் நடைபெற ஆரம்பிக்கும். வாழ்ந்து மறைந்தோர நினைவு கூறுதலும் தெய்வத்தை போற்றுதலும் விருந்தோம்பலும் சுற்றும் பேணுதலும் ஆகிய இல்வாழ்க்கை மேற்கொண்டவனுக்குரிய கடமைகளை நிறைவேற்ற ஒருவன் தன்னை நிலைப்படுத்தி கொள்ள வேண்டுங்கிறாரு வள்ளுவ பெருந்தகை. மஹாளய அமாவாசை என்று முன்னோர்களை திருப்திப்படுத்த இந்த அஞ்சு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்னு, எள்ளும் தண்ணீரும் இறைத்தல். ரெண்டு, பிண்டதானம் செய்யறது. மூணு, தானங்கள் செய்யறது. நாலு, தீபம் ஏற்றுவது. அஞ்சு, மந்திர ஜபம். நம் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்கிறது. மேலும் இந்த வீடியோவில் ஒரு மகாலய அமாவாசையில் தர்ப்பணம் செய்ய என்னெல்லாம் செய்யணுமோ, என்ன விஷயங்கள்லாம் இருக்கோ அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்தோம். அது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.